ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்போ சீசன் இருக்குது, எல்லா இடத்துலையும் ஜலதோஷம் வருது. உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இல்லாட்டி உங்களுக்கோ செஸ்ட் கன்ஜஷன் இருந்ததுன்னா, சளி இருந்ததுன்னா, இந்த அழகான நம்ம பாரம்பரிய முறையை ஃபாலோ பண்ணுங்கள். மருந்து மாத்திரைக்கு உடனே போகாதீங்க. வெந்நீர் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதில் ஜீரகத்தையும் மிளகையும் நல்லா பொடி பண்ணி விடுங்க. வெல்லத்தை சேர்த்துங்க. நல்லா அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணுங்கள். இல்லாட்டி தண்ணியில் நல்லா சுட வைங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணியை குடிங்க. ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, உப்பை வந்து கல் உப்பாக இருந்தாலும் சரி, இல்லை டேபிள் சால்ட்டாக இருந்தாலும் சரி, வெந்நீரில் போட்டு மிதமான சூடு பண்ணி தொண்டைக்கு சுட வைங்க. தொண்டைக்கு காகுல் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வாயில் விட்டு நல்லா கரகரன்னு விட்டு துப்ப சொல்லுங்கள். மூணாவது, வெந்நீரை நல்லா கொதிக்கிற அளவுக்கு வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் யூக்கலிப்டஸ் கலந்துட்டு ஆவி பிடிங்க. யூக்கலிப்டஸ் வந்து anti inflammation, anti fungal, anti bacteria எல்லாமே அதில் இருக்கிறனால உபயோகமாக இருக்கும். காதுக்கு பின்னாடியே நீங்கள் தடவிட்டு படுக்கலாம். இந்த பாரம்பரிய முறைகளை நீங்கள் செய்யுங்க. இன்னொன்று, ஓமத்தை நீங்கள் வந்து ஒரு கர்ச்சீஃபில் வச்சுக்கிட்டு நல்லா பொடி பண்ணி அதை கூட நீங்கள் வாசனையாக எடுக்கலாம். முயற்சி செஞ்சு.